வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன், எதற்கு, எப்படி என்ற தலைப்பிலே சில விஷயங்களை நம்ம ஆராய்ந்து அது புரிந்து கொள்ள ட்ரை பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டு இருந்திருக்கிற தலைப்பு செவ்வரளி. அதாவது செவ்வரளி பூ எல்லாரும் முருகனுக்கு, சிவனுக்கு, பிள்ளையாருக்கு, அப்புறம் காளிக்கு, துர்கா மாதாவுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு ரத்த புஷ்பம் அப்படிங்கிற செவ்வரளியை யூஸ் பண்ணுறோம். அப்படி முருகனுக்கும் இல்லை காளிக்கோ இல்லை அம்பிகைக்கோ பிடித்தது அப்படின்னா இது எதுக்காக அப்படி சொல்கிறாங்க, இது பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஆராய வேண்டாமா? நாம் நார்மலாக என்ன பண்ணுறோம், எதையுமே சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை அப்படி கொண்டு குப்பைத்தொட்டியில் போட்டுறோம். குப்பைத்தொட்டி போடுறதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு ஒரு யோசனை வேணும் இல்லையா? அப்போ ஏதோ ஒன்று சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுறது இது ஏதோ ஒரு பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வரளியின் குணங்கள் என்ன, இது எதுக்காக நம்ம போய் முருகன்கிட்டயோ இல்லை காளிகிட்டயோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மோஸ்ட்லி சொல்லுவோம் கஷ்ட நிவர்த்தி அப்படின்னு சொன்னால் செவ்வரளி போய் சார்த்துங்கன்னு சொல்லுவோம். உடம்பு சரியில்லை செவ்வரளி கொண்டு போய் சார்த்துங்கன்னு சொல்லுவோம். இப்போ செவ்வரளி சார்த்துவது ஏதோ ஒரு காரண காரியத்தோட இருக்கு. அப்புறம் உடம்பு சரியில்லை மட்டும் இல்லை, இந்த தீவினைகள் அப்படிங்கிறது தான் போய் முருகனுக்கு மாலை சாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம், இல்லை காளிக்கு போய் சாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது என்னக்காக மாதிரி அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டாப்பிக்கே இருக்குது. அதுலேயும் இது சயின்ஸும் இருக்குது, மெடிசனும் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஹைவேல போகும்போது சாலையில் வந்து நிறைய செவ்வரளி மரங்கள் தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களில் பார்த்தீங்கன்னா நந்தவனத்தில் செவ்வரளி பூக்கள் தான் இருக்கும். ஏன் அப்படி? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் முன்னோர் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்த சாலையில் இருக்கக்கூடிய விஷயம் ஸ்ட்ரைட்டாக நான் சொல்லிடுறேன், இது வந்து கார்பன் அப்படிங்கிற விஷயத்த ஈஸியாக அப்சர்வ் பண்ணக்கூடியது. அப்படின்னா தீய சக்தின்னு நம்ம சொல்கிறோம், நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் எனர்ஜிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணக்கூடியது அப்படிங்கிற காரணத்தினால இதை நம்ம அங்கே வச்சுட்டோம். இதனுடைய தாவரப்பியல் அப்படின்னா நீலியம் ஓரியன்டர் அப்படின்னு பேர், இது பேர். அதனால அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி மட்டும் இல்லை, இன்னொன்று விஷயம், நிறைய இரைச்சல் இருந்தால் சப்தத்தையும் அது வந்து கிரகிச்சுக்கும் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல் உங்களுக்கு.
அப்படிப்பட்ட அந்த செவ்வரளி நம்ம பூஜை பொருள்களாக வைத்திருக்கிறோம். அந்த பொருளின் காரணம் என்னன்னா, இந்த செவ்வரளியின் மருத்துவ குணம் என்னன்னு புரிஞ்சிட்டோம்னா அந்த பொருளின் காரணம் புரிந்துவிடும். இந்த செவ்வரளிக்கு உரிய இரண்டு பேரும் சொன்னேன், காளி அப்படின்னு சொன்னேன், முருகன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இவ ரெண்டு பேருமே செவ்வாய் என்ற கிரகத்தின் கீழே வந்து விடுவார்கள். செவ்வாய்னா பிளட், பிளட் ரிலேட்டட் மேட்டர்ஸ், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ ரத்த புஷ்பம் அப்படின்னு சொல்றதும் இந்த செவ்வரளி சொல்றதுக்கும் அர்த்தம் இருக்கிறது புரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, ரத்தம் கெட்டு போனால் வரக்கூடிய புண்கள் ஆறுவதற்கு இந்த செவ்வரளியின் சாறு உபயோகப்படும் சொல்றான். அந்த வேர் பட்டை எல்லாமே மருத்துவ குணம் மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நல்ல தலைவலி இருந்தா கூட இந்த தலைவலியே இந்த செவ்வரளியின் பட்டையை அரைத்து போடுவதனாலோ இல்லை அரளி பூவை அந்த சாறு எடுத்து அதை கடுகு எண்ணெயோட சே கடுகோட சேர்த்து அப்படின்னு சில சித்த மருத்துவ முறைகள்லாம் இருக்கு. அது பிரகாரம் போடும்போது அது சரியா போயிடும்ன்றாங்க. அதே மாதிரி உடல்ல பெட் சோர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, படுத்தே புண்ணு ஆயிடுறது சிலவங்களுக்கு. அந்த உடல் புண்ணானாலும் இந்த செவ்வரளி அதை குணப்படுத்துது. அது மட்டும் இல்லை, காலில் சேத்து புண்ணு, சுகர்னால வர புண்ணு புண்ணு எல்லா புண்ணும் புண்ணுனால எதனால வருது? ரத்தம் கெட்டு போனதுனால வரும். ரத்தத்துக்கு அதிபதிகள் யாரு? இந்த தேவதைகள் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இவர்களுக்கு கொடுக்க வேண்டியது இந்த செவ்வரளின்னு வச்சிருக்கோம். இந்த செவ்வரளியை சும்மா இல்லை, இப்போ சப்போஸ் நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம வீட்டில் பெண்கள் வாங்கி தலையில வைத்துக் கொள்கிறார்கள் வைத்துக்கோமே, தலையில வச்சு தூங்கிட்டா கூட தலையில இருக்க பேனு ஓடி போயிடும் அப்படிங்கிறாங்க. அந்த செவ்வரளியின் சாற்றை எடுத்து முகத்திலே போடும்போது முகத்தின் பருக்கள் போய்விடும், முகத்தின் அழகு கூடுதலாக வரும். அப்போ இப்படி ஒன்று ஒன்று இன்டர்லிங்க்டா நிறைய மேட்டர் இருக்கு. செவ்வரளியை சில காஷன் இருக்கு. ஏன்னா வந்து ஆசை வச்ச உன் மேலே மச்சான் அரளி வச்ச கொல்லையிலன்னு ஒரு பாட்டு உண்டு. அப்படின்னா அது ஏதோ விஷத்தன்மை உண்டதுன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ விஷத்தன்மை இருக்கு அப்படின்னும் போது அது உள்ளுக்கு கூட சாப்பிடக்கூடாதுன்னு புரிஞ்சிட்டோம். வெளியில மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது வெளியில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அதுலேயும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ப்ரெக்னன்சி லேடிஸ்லாம் வந்து செவ்வரளி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த கசப்புத்தன்மை இருக்கு, விஷத்தன்மை இருக்கு அப்படிங்கிறதுனால. இது நல்ல மருத்துவ குணமாக வைக்கும்போது அது மருத்துவமாக இருக்கிறது. அதனால செவ்வரளியை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சித்த மருத்துவத்தை பார்த்து கொண்டு இதனையும் பார்த்தா செவ்வாயின் வழி வந்த இந்த செவ்வரளி நமக்கு உபயோகமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அடுத்த முறை மற்றொரு காணொலி மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.